காலையிலே சீக்கிரமாக எழுந்துச்சு நான் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து அடுப்பு பற்ற வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஒலை கொதிச்சுட்டு அரிசி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சைடில் வந்து கேஸில் வந்து குழம்பு டிஃபன் செய்யவே ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு சோறு வந்து முடிஞ்சாலே போதும், அதுதான் மெயினான விஷயம். ஏன்னா குழம்பு பொரியல் அதுக்கப்புறம் டிஃபனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் வேகமாக செஞ்சு முடிச்சிருவேன். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் கலக்கி தோசை தான் செஞ்சுருந்தேன். நைட்டே பச்சரிசியை ஊற வச்சுட்டு அதை காலையில் எழுந்திரிச்சி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது கூட தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிப்பாங்க. அதுக்கப்புறம் உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து தோசையாக சுடும்போது நல்லா வந்து சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன குழம்பு செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி காய்கறி இருந்தாலே நம்ம மண்டையில் ஓடுறது சாம்பார் தான். அதனால் சாம்பாரே வேகமாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா சாம்பார் செஞ்சாலே நம்ம அதுக்குன்னு தனியாக தேங்காய் சட்னி செய்யணும்னு அவசியமே இல்லை தோசைக்கு. அதனால தான் ரெண்டுத்துக்குமே சேர்த்து வேகமாக முடிச்சிடலாம். பொரியல் வந்து லேட்டாக தான் நான் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.